நான் வைத்தியலிங்கம் சார்ட்ட வரணும். வைத்தியலிங்கம் சார், கேள்வியே இல்லை, நீங்க கேட்டிருப்பீங்க முழுசா அவர் பேசினதை. எனக்கு நான் வைக்க வேண்டிய கேள்விகள் எல்லாமே கிட்டத்தட்ட அவர் ஒரு வாதமா வச்சுட்டாரு. நீங்க அதுக்கு நேரடியாக பதில் சொல்ல உங்கள் நேரம் சார்.
மணிகண்டன் பதில் சொல்லிட்டாங்க. ராம ஆண்டான்னா ராம ஆண்டான்னு மணிகண்டன் பதில் சொல்லிட்டாரு. அதனால ராவணன் வேண்டாம், ராவண ஆட்சி வேண்டாங்கிறது தான் எல்லாருடைய முடிவு.
ரைட்டு.
அதாவது என்னன்னா, அதோட இந்த மிகப்பெரிய ஆட்சி என்ன தெரியுமா, மோடியுடைய இந்த 10 ஆண்டு ஆட்சி வெறும் ட்ரெய்லர் தான் சொன்ன உடனே எல்லாருக்கும் பயம் கொடுத்து போச்சு.
ஆ ம்
ட்ரெய்லரே இவ்வளவு பயங்கரமா இருந்தா இன்னும் கிளைமேக்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்?
ம் ரைட்டு
அதாவது இப்பவே வந்து எதிர்கட்சி கெஜ்ரிவால் தூக்கி உள்ள போறது, அவங்களுடைய பிஏ கூட இன்னைக்கு வந்து பதவி நீக்கம் பண்ணிருக்காங்க. அப்படி ஒரு காட்டாட்சி தர்பார் நடத்திக்கிட்டு இருக்காரு. வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட எல்லோரையும் எங்க பக்கம் வந்தா உடனே கிளீன் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க.
சார். அதுல அவருக்கு பெரிய மாற்று கருத்து இல்லை. இல்ல, அதுல அவருக்கு பெரிய மாற்று கருத்து இல்லை. ஆனா அவர் என்ன கேட்கிறாருன்னா, அதை விட இந்த 3 ஆண்டு கால ஆட்சி ரொம்ப கஷ்டமா இருக்கு. 560 வாக்குறுதிகள் எத்தனை நிறைவேற்றினாங்க மக்கள், இதுதான்.
இல்ல அதுதான் மக்கள் எல்லாம் சுகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா மணிகண்டன் போன்றவர்களுக்கு ஒரு புழுக்கம் இருக்கும் இல்லையா, ஒரு வேர், அதுதான் வேர்வை வருது.
ரைட்டு. ஆ
அந்த புழுக்கத்தினால் ஏற்பட்ட வேர்வை, அவ்வளவுதான்.
எதனால சார் அந்த புழுக்கம்?
ஏன்னா இப்படி சாதிச்சிருக்காங்களே, இப்படி கனடா நாட்டிலே, அதாவது கனடா நாட்டிலே கூட இந்த காலை உணவு திட்டத்தை பின்பற்றுகிற அளவுக்கு உலகம் முழுக்க இவருடைய புகழ் பரவியது.
ஆ வரேன் சார், வரேன் மணிகண்டன் சார்.
அதனால ஏற்படுகிற ஒரு புழுக்கம் தானே
ஆ ஆ
இவருக்கு. அதுதான் அதுல ஒரு பங்காளி காட்சி இருக்கிறது வரத்தான் செய்யும். அதை நான் ஒன்றும் குறை சொல்ல மாட்டேன். இல்ல வேற வழி நம்மளுக்கு.
ரைட்டு. ஆ
ஏன்னா இப்ப இதே மோடின்னா இப்ப என்ன சொன்னாரு, மோடி வந்து திமுகங்கிற கட்சியே இருக்காதுன்னாரு. இப்ப annamalai சொல்ற அதிமுகங்கிற கட்சியே இருக்காதுங்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு பாசிஸ்டுகளை இன்னைக்கு மோடியா வேண்டுமா வேண்டுமா ஒரு பிரச்சனை இல்லைன்னு வேற இவர் சொல்றாரு மணிகண்டன்.
ம்
அப்போ இவருடைய ஸ்டாண்ட் என்ன? இப்ப இந்த தேர்தல்ல எது தீர்மானிக்க போறீங்க? தலைவர் தளபதியுடைய ஆட்சி நீடிக்க வேண்டுமா வேண்டாமாங்கிறத தீர்மானிக்க போறீங்க. அப்படி அல்ல. இப்ப மோடி வேண்டாம்னு தீர்மானிச்சால்தான் அடுத்த எலெக்ஷனே நடக்கும். இல்லைன்னா ஜனநாயகம் இருக்குமா, அடுத்த தேர்தல் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கிடையாது. இன்னைக்கு ஊழலினுடைய ஒட்டுமொத்த உருவமாக மோடியுடைய ஆட்சி அமைந்திருக்கிறது.
ஆனா இன்னைக்கு பரப்புரையில சார், நான் வந்துடுறேன், நான் கேள்வி வச்சிடுறேன். இன்னைக்கு பரப்புரையில சற்று நேரத்துக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் பரப்புரையில சொல்லும்போது ஊழல் அப்படின்னாலே காப்பி ரைட்டு திமுக அப்படின்னு கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு.
அதாவது ஏதாவது ஒன்னாவது உருப்படியான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரா? ஒரு ஆதாரத்தோட வாய் புளிச்சதோ மாங்க புளிச்சதோன்னு சொல்லிட்டே போலாம். அப்படி சொல்ல போனாக்கா இன்னைக்கு எல்லார் மேலேயும் வழக்குகள் இருக்கு.
ம்
அதிமுக அமைச்சர்கள் மீது வழக்கு இல்லையா? அவர்கள் மீது அவர்களை எதிர்கொண்டு குற்றவாளின்னு தீர்மானிக்கப்படும் வரை அவர்கள் நிரபராதி. அதுதான் அவங்க ஸ்டாண்டு. அதே ஸ்டாண்டு திமுகவுக்கு அப்ளை ஆகாதா? எனவே தீர்மானிக்க குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தீர்மான ஒண்ணு வேணா. இப்ப செல்வ கணபதி இப்போ வந்து வேட்பாளர்.
ரைட்டு
ஆனா
ஐயா, உங்க ஒளியில
இன்னைக்கு அவர் குற்றவாளி அல்ல அப்படின்னு உச்ச நீதிமன்றம் விடுதலை இருக்கு. ஏன்னா வந்து சொல்றீங்க அதுக்கு எல்லாமே இங்க வந்து ப்ரீ ட்ரையல் ஜட்ஜ்மெண்டாவே இருக்கு.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன். ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன்.
உங்களோட இறுதி தீர்ப்புங்கிறது வேற, நீதிமன்ற தீர்ப்புங்கிறது எப்போ வருதோ எப்போ வராது தெரியாது.
நான் வரேன். நான் ஒரு சின்ன
அது வரையில எல்லாம் நிரபராதிகள் தான்.
ரைட், புரியுது.
இன்னைக்கு இவங்க இப்ப இன்னைக்கு கெஜ்ரிவாலுடைய பிஏ போய் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதாவது பதவி நீக்கம் பண்ணிருக்காங்க.
ம்
இன்னைக்கு ஆயுஷ்மான் பாரத் சம்பந்தமா சிஐடி அறிக்கையில் ஒரு இந்த குற்றச்சாட்டுகளை பத்தி ஒரு போன் நம்பர்ல 1 லட்சம் இணைப்பு இறந்தவர்களுக்கெல்லாம் நிவாரணம்.
ரைட்டு சார். ஆனா
நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இதை பத்தி இந்த குற்றச்சாட்டுகளை ஒரு பட்டியலே போடும்போது மோடி வாய் திறந்து பேசுறாரா? அதை பத்தி பதில் சொல்றாரா?
ஆனா ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா,
இந்த ரோடு ஷோலாம் வந்து காலாவதியான பிற்பாடு கூட இன்னைக்கு ஒன்றை மட்டும் நான் ஒப்புக்கொள்கிறேன்.
நாம சார், நான் ஒரு சின்ன சின்ன நான் முடிச்சிடுறேன், கேள்வி வச்சிடுறேன்.
பாண்டியன் சொன்னதுலையும் மணியன் சொன்னதையும் இங்கே தலைவர் தளபதியா அல்லது திராவிட இயக்கத்தினுடைய மறு கூறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அதிமுகவாக இருக்காங்க.
நான் ஒரு சின்ன கேள்வி வச்சிடுறேன் சார்.
ஆனாலும் கூட எங்களோட வருத்தம் எல்லாம் திராவிட இயக்கத்தின் கூறாக உங்களை வெளிக்காட்டிக் கொள்வதற்கு நீங்கள் பேசுங்கள்.
ஆனா நீங்க நான் முடிச்சிடுறேன். ரைட், நான் ஒரு கேள்வி வச்சிடுறேன். நீங்க தொடர்ந்து பாஜக மீது கூர்மைப்படுத்துங்கள் வாதத்தைன்னு வைக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு மறுபடியும் அவர் என்ன சொல்றாரு, திமுகவே ஒரு கார்பரேட் கம்பெனி, எங்களுக்கு அவங்க அட்வைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற வாதத்தை இன்னைக்கு எடப்பாடியார் வைக்கிறாரு.
கார்பரேட் கம்பெனின்னு பார்த்தா எப்படி? அப்ப அப்படின்னாக்க இவர் கட்சியில இருக்கிறவர்கள் எல்லாம் வந்து குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் கம்பெனி நடத்தலைன்னா யார் தான் கம்பெனி நடத்தல, யார் தான் வந்து அமைப்புகளை வச்சுக்கல, அது என்ன பிரச்சனை? ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொன்னா ஸ்பெசிபிக்கா நிரூபிக்கணும்.
ரைட்,
நிரூபிக்கப்படாம வரை அது குற்றச்சாட்டு தான், அவர்கள் குற்றவாளிகள் அல்ல.
ம் ரைட்
அன்னைக்கு கொள்கை இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தான் இந்த தேர்தலுடைய கதாநாயகனாக இருக்க போகிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ரைட், நான் புரிஞ்சுக்கிறேன் சார், நான் வரேன்.
ஏழை குடும்பங்கள், ஏழை பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு பழைய காங்கிரஸ் கிடையாது, இன்றைக்கு புது காங்கிரஸ், கார்கேவுடைய ராகுல் காந்தியுடைய காங்கிரஸ். அது மக்கள் மத்தியில் ஒரு பலத்த நம்பிக்கை ஏற்படுத்தி, அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள்.
ரைட் சார், நன்றி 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 நன்றி.
அதை எடப்பாடி அங்கீகரி.
தொடர் பரப்புரையில வேற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, 3 வருடம் அந்த ஆட்சியை தான் அவங்க தொடர்ந்து பேசுறாங்க. காரணம் அவர் இப்ப சொன்னார் மணிகண்டன், ஏன்னா 2026க்கு இது ஒரு முன்னோட்டமா இருக்க போகுது, அதற்காக தான் அது முன்னெடுப்புன்ற விஷயத்தையும் அவர் பேசுறாரு. அதுல அவர் குறிப்பா சொல்லக்கூடியது, நாங்கள் இருந்த 10 ஆண்டு காலங்களில் வாங்கிய கடன் என்ன, இன்னைக்கு இருக்கிற கடன் என்ன, சில விஷயங்களெல்லாம் பட்டியலிட்டு பேசுறாரு. இது மக்கள் மத்தியில பார்வையில் எப்படி பார்க்கப்படும்?
இப்போ அவரு எதை பேசியிருந்தோம்னா 2014 50 லட்சம் இது கோடியான இருந்த கடன் எப்படி இப்போ வந்து 2.5 லட்சம் கோடியாக 50,000 கடன், 50,000 கோடி கடனாக இருந்த
ம்
லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி
ஒன்றிய அரசினுடைய கடன் இப்பொழுது 2.5 லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது எப்படி என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கணும்.
ஆ ம் ரைட்டு.
15 லட்சம் வந்து எல்லா தலையிலும் எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொன்னவர் இன்னைக்கு 15,000 எல்லா குடிமகன்களுக்கும் கடனை ஏற்படுத்தி இருக்கிறார் ஒன்றிய அரசு.
ம் ம்
அதுதான் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கணும்.
ம் ம்
அதை விட்டுட்டு சும்மா அதாவது கொஞ்சம் இப்போ விவாதம் பண்ணா இப்ப அதிமுக இருக்காது, திமுக இருக்காது, இப்படிலாம் பேசுறதுக்கு இருக்கு.
ம்
1.5 கோடி 1 கோடி என்று உறுப்பினர்களை வைத்திருக்கிற ஒரு கட்சி, அந்த இயக்கங்கள் எல்லாம் அடுத்த தேர்தலில் இருக்காதுன்னு பேசுறது வந்து சிறுபிள்ளைத்தனமான வாதமாக உங்களுக்கு தோணலையா?
ம்
மக்கள் வந்து சிரிக்க மாட்டாங்களா? அதாவது செல்வாக்களுக்கெல்லாம் தோற்கணும், அது வேற.
ம்
இன்னைக்கு அதனால இருக்காது, கட்சி இருக்காது அப்படின்னு சொன்னோம்னா இது சிறுபிள்ளைத்தனம் வாதம், அது புறந்தள்ளக்கூடியது.
ம் ம்
அது வேண்டியது. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, ஜனநாயகம் நீடிக்குமா? திரும்ப திரும்ப சொல்லுகிறோம் நாங்கள், நீங்களும் ஒரு திராவிட இயக்கத்தின் கூறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனா அவர் எப்படி இருந்தா பார்த்துட்டாங்க. ஏன்னா திராவிடம் என்றால் என்னன்னா அதெல்லாம் அறிஞர்களுக்கு தெரியும்னு சொன்ன திருவாய் தான் எடப்பாடியுடைய திருவாய்.
ம்
இவர் ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் என்று வெட்கமில்லாமல் சொல்லிக் கொள்ளுகிறார்.
ம் ம்
அப்படி சொல்லக்கூடிய தகுதி அவருக்கு கேட்கிறேன். திராவிட மதம் என்னது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் தனது பதவியேற்றிலே கணக்கு குறிப்பிட்டார். அந்த கட்சியில இருந்து கொண்டு அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தலைவராக இருந்து கொண்டு திராவிடம் என்பதை பற்றி அறிஞர்களுக்கு தெரியும் சொல்றவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் ஒரு தார்மீக உரிமை இருக்கான்னு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம் ரைட்டு
அதனால இவருக்கு வேற வழி, காலத்தின் கட்டாயம், காலத்தின் கால கொடுமைன்னு சொல்லுவாங்க, கால கொடுமை தமிழர்கள் இதெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். ஆனாலும் கூட விபத்தால் வந்தாலும் சரி, அவர் தலைவர்
ரைட்.
வாழ்த்துகிறோம். ஆனால் தகுதி உள்ளவராக கொஞ்சமாவது மாற்றிக் கொள்ளுங்கள் என்று தலைவர் தெரிவிக்கிறார்.
சுருக்கமா ரைட்.
ஆனா இப்ப நீங்க சொல்றது மாதிரி எங்க இல்லாம அடிச்சிருவாங்களோ, எல்லா கட்சியையும் இல்லாமல் அடிச்சிருக்காங்க இல்லையா?
ஆ
சிவசேனையை உடைச்சி பல கட்சியை உடைத்தவர்கள், அதே போல அதிமுக உடைப்பார்கள் என்ற பயத்தினாலதான் இப்போ வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காரு எடப்பாடி.
ரைட், புரியுது. ரைட்.
அவர் இந்த பயத்தை விட்டுட்டு ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக பேச்சு தொடர்ந்து என்பதுதான் நாங்கள் வைக்கிற கேள்வி.
ரைட். நன்றி நன்றி வைத்தியலிங்கம் சார்.
நீங்கள் உங்களுடைய
வைத்தியலிங்கம் சார், அவர் ஒரு பெரிய பட்டியலிட்டு இதுக்கு தான் ஓட்டு போட போறாங்க, நீங்க வேணா பாருங்கன்றாரு.
திராவிட இயக்கத்துக்கு கொள்கைகளுக்கு எதிராக செயல்பட்டு பின்வாங்குவது அதிமுகவுக்கு ஒன்றும் புதுசு இல்லை.
ஆ
எம்ஜிஆரே எம்ஜிஆர் வந்து பொருளாதார அளவுகோலை வந்து கொண்டு வந்து பாராளுமன்ற தேர்தலில் அடி வாங்கினதுக்கு பிறகு அப்புறம் 31% இருந்த இடஒதுக்கீடு 50% உயர்த்தினார். அதே போல ஜெயலலிதா மக்கள் விருப்பத்துக்கு எதிராக ஆடு பலி கோழிகள் எதிராக
50 இடமா 50% ஒதுக்குனது அதிமுக
அதுதான் சொல்ல வர்றாரு, அதான் சொல்கிறாரு.
சட்டமே கொண்டு வந்து எதிர்ப்புக்கு அஞ்சி பின்னால
தலைகீழாக சொல்கிறாரு.
இல்லை சார், அதான் எம்ஜிஆர் தான் சொல்கிறாரு.
பின்வாங்கினாங்க. இதை தவறுகளை செய்து பின்வாங்கும் போது அதிமுகவுக்கு வழமையான ஒன்று.
ரைட், அமைதி.
இப்பொழுதும் அவர்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ரைட்,
குறைந்தபட்சம் தேர்தலாவது மக்களுக்கு ஜனநாயகத்தினுடைய கோட்பாடுகளை அடுத்த தேர்தலில் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவாவது நீங்க மோடியுடைய தவறுகளை குற்றங்களை இன்னும் வெளிப்படையாக பேச வேண்டும் என்பதுதான் இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி சார், நன்றி. நான் கலை சார் ரைட் பேசுகிறோம் சார்.